MS Academy மாணவர்கள் வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா polity previous year question paper வந்து பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் மஸ்டான்னு கேட்டீங்கன்னா மஸ்ட்டு. ஏன்னா என்னதான் நீங்கள் எக்ஸாம் நல்லபடியாக படிச்சிருந்தாலும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்காம போனீங்கன்னா அங்கே எளிதாக வரக்கூடிய ஒரு 3லேருந்து 5 இல்லை 10 கொஸ்டின் வரைக்குமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் எல்லா சப்ஜெக்ட்டும் சேர்த்து சொல்கிறேன். அதை நீங்கள் வந்து மிஸ் பண்ணுற சான்ஸ் வந்துடும். சரிங்களா? அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் பார்க்கும்போது ஒன்று அதே கொஸ்டின் திரும்பவும் இல்லை அதே மாடலில் திரும்ப ஒரு கொஸ்டினும் வரும் கண்டிப்பாக. சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரை TNPSCல பார்த்துருங்க. அதை நம்ம வீடியோவாக எடுத்து போடுறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எந்த அரசியல் சட்ட விதிப்படி மத்திய அரசு தலைமை வழக்கறிஞர் வந்து குடியரசுத் தலைவராக நியமிக்கப்படுகின்றார்? அட்டர்னி ஜெனரல். அட்டர்னி ஜெனரலோட ஆர்டிக்கல் வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஆர்டிக்கல் 76, அதாவது சட்ட விதி 76. ஓகேங்களா? மற்ற சட்ட விதிகளும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் இந்த ஆப்ஷனில் கொடுத்துருக்க சட்ட விதிகளையும் கேட்க சான்ஸ் இருக்கு. சரிங்களா? தலைமை வழக்கறிஞர் வந்து 76. அடுத்து பல்வந்த்ராய் மேத்தா குழு அமைக்கப்பட்ட ஆண்டு 1956. நான் ஆல்ரெடி ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். BAGL பாகில், அதாவது பல்வந்த்ராய் மேத்தா, அசோக் மேத்தா, GVK Rao, LM Singhvi குழு. மொத்தம் 4 குழு இருக்கு. சரிங்களா? இது இந்த 4 குழு எதுக்கு? பஞ்சாயத்து ராஜ் ரிலேட்டடா அமைக்கப்பட்ட குழுக்கள். சரிங்களா? பல்வந்த்ராய் 1956. அடுத்து நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை, நீதி, இது இங்க தமிழ்ல தப்பா இருக்கு. நீதி புனராய்வின் முக்கியத்துவத்தை நடைமுறைப்படுத்திய நாடு அமெரிக்கா. சரிங்களா? ஜுடிஷியல் ரிவ்யூ யாருன்னா USA, America. 14வது பிரசிடென்ட் யாரு? ராம்நாத் கோவிந்த். சரிங்களா? 14வது குடியரசுத் தலைவர் யாரு? ராம்நாத் கோவிந்த். ரெண்டு லாங்குவேஜ்ல சொல்றேன், அதை தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுமே சொல்றேன், அதனால கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். ரெண்டுமே ஒரே இது தான் சொல்லுவோம். சரிங்களா? அடுத்து பொறுத்துக்க டைப்ல இருக்கு. அது என்னன்னா விதி 370, விதி 153, விதி 163, விதி 170. சரிங்களா? விதி 370 வந்து பாத்தீங்கன்னா ஜம்மு மற்றும் காஷ்மீர், இதை தூக்கிட்டாங்க. சரிங்களா? ஜம்மு மற்றும் காஷ்மீருக்கு சிறப்பு சலுகைகள், இதை எடுத்துட்டாங்க. அடுத்து விதி 153 பாத்தீங்கன்னா ஆளுநர். விதி 153 பாத்தீங்கன்னா ஆளுநர் ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? 152ஓட மத்திய அரசு முடியுது, 153 ஆளுநர். அடுத்து 163 பாத்தீங்கன்னா முதலமைச்சர் தொடர்பானது. சரிங்களா? முதலமைச்சர் எப்ப தொடங்கும்? 163, 164 அந்த மாதிரி வரும். சரிங்களா? முதலமைச்சர் 163. சட்டப்பேரவை தொடர்பாக வந்து 170. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த பொறுத்துக்காக மேட்ச் பண்ணுது. ஆன்சர் வந்து 3 4 2 1.
உச்ச நீதிமன்ற நீதிபதி ஆவதற்கான தகுதிகள் மற்றும் தகுதிகள் பற்றிய பின்வரும் கூற்றுகள் சரியானது எது? The following statement is correct with regard to the qualification of the Supreme Court of Judge. Supreme Court Judge. சரிங்களா? உச்ச நீதிமன்ற நீதிபதி தகுதின்னு சொல்லிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இது மட்டும்தான் இருக்கும். இந்திய குடிமகனா, அதாவது குடிமகனா இல்ல குடிமகளா, அதாவது குடிமக்களா இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. மற்ற கண்டிஷன்லாம் தப்பு, அதை நீங்க போய் செக் பண்ணுங்க. ஓகேங்களா? அதாவது உயர் நீதிமன்றத்துக்கு 10 வருடம் வழக்கறிஞர்கள் சொல்லியிருக்கணும். சரிங்களா? 5 வருடம் கொடுத்துருக்காங்க, தப்பு. மாவட்ட நீதிமன்றத்தை பத்தி பேசியிருக்கவே மாட்டாங்க. 65 வயசு தான் ரிட்டையர்டு ஏஜ். சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதியோட ரிட்டையர்டு ஏஜ் 65, அதே கொடுத்துருக்காங்க, அதனால தப்பு. மற்றெல்லாம் ரொம்ப ஈஸியான கொஸ்டின். இங்கே தமிழ்ல நாடாளுமன்றத்தில் இரு கூட்டங்களுக்கு இடையில் இருக்கும் கால இடைவெளின்னு கொடுத்துருக்காங்க. தமிழ்ல வந்து கொஞ்சம் தப்பாக கொடுத்தாங்க. மேக்ஸிமம் பர்மிசபிள் கேப்னு சொல்லி இங்கிலீஷ்ல கரெக்டாக கொடுத்துருக்காங்க. தமிழ் எப்படி கொடுத்தா அதிகபட்ச கால இடைவெளி இவ்வளோதான் இருக்கணும். அதாவது ஒரு கூட்டம் முடிஞ்சு இன்னொரு கூட்டம் நடக்கிறதுக்கு அதிகபட்ச கால இடைவெளி இதை தாண்டக்கூடாதுன்னு சொல்லியிருக்கணும். 6 மந்த்து. சரிங்களா? 2 கூட்டங்களுக்கு அதிகபட்ச கேப்பு இதுக்குள்ளதான் இருக்கணும். என்னன்னா 6 மாதத்துக்குள்ளதான் இருக்கணும், 6 மாதம் தாண்டக்கூடாது. அடுத்து பின்வரும் சரியான தேர்வு. குடியரசுத் நாட்டின் தலைவர் ஆவார். சரிங்களா? The President of India is head of the state. Correct. நாட்டின் நிர்வாக அதிகாரங்கள் யாவும் குடியரசுத் தலைவர் உள்ளது. All executive powers of the union are vested by the president. Correct. ஏன்னா நீங்க ஒவ்வொரு ஜிஓ பார்த்தீங்கன்னாலும் சரி, இல்லை ஒவ்வொரு அப்பாயின்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் டு பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பிரசிடென்ட் வந்து பிரசிடென்ட் பேர்ல, குடியரசுத் தலைவரின் ஆணையின் பேரில் அப்படின்னு சொல்லியிருப்போம். அதுதான் நிர்வாக அதிகாரம். சரிங்களா? அடுத்தது துணை குடியரசுத் தலைவர் மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை இருக்கிறார். கரெக்ட் தான். வைஸ் பிரசிடென்ட் வந்து presides over the meeting of the council of states. Correct தான். அவர் மாநிலங்கள் அவையினால் தமிழ்ல இதா இருக்கு, மேல பாருங்க. He selected by the council of states. மாநிலங்களவைன்னு சொல்லிருக்கோம். மாநிலங்கள் அவையினால் அப்படின்னு சொல்லிக்க தப்பா இருக்கு, மாநிலங்களவை. சரிங்களா? ஃபர்ஸ்ட்லாம் ரொம்ப டிரான்ஸ்லேட் பண்ணும்போது தப்பு இருந்தது, இப்போ பரவாயில்லன்னு இருக்கு. இல்லை கொஞ்சம் பழைய பேப்பர், பழைய கொஸ்டின் பேப்பர். ஸோ அது தப்பு. ஃபர்ஸ்ட் கரெக்ட், மாநிலங்களவை கூட்டங்களை தலைமை கரெக்ட். அவர் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்? எம்எல்ஏ எம்பி மூலியமா. எப்படி குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுகிறாரோ அப்படிதான் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அவர் பதவியின் வழி மாநிலங்களவையோட தலைவராகிறார். சரிங்களா? சேர்மனார். அடுத்து எந்த சட்டம் மத்திய அரசாங்கத்தால் இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்தியது? மத்திய அரசாங்கத்தில் இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்தியது. சரிங்களா? டயரார்கி அட் the centre. அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட் 1935, இந்திய அரசாங்க சட்டம் 1935 தான் இந்திய மத்திய அரசாங்கத்தை இரட்டை ஆட்சி முறையை ஏற்படுத்துது. சரிங்களா? ராஜ்யசபாவிற்கு ஒதுக்கப்பட்ட பரிந்துரைக்கப்படும் உறுப்பினர்கள், அதாவது கலை, இலக்கியம், அறிவியல், விளையாட்டு, இதுல வந்து சிறந்து விளங்கக்கூடிய 12 பேருக்கு வந்து ராஜ்யசபால வந்து எம்பியா வந்து பிரசிடென்ட் வந்து நாமினேஷன் கொடுப்பார். பிரசிடென்ட் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவார், அதான் நாமினேஷன். ஓகேங்களா?
பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட், அதான் 12 MP சீட்டு, அதான் சொல்லிக்கணும். அடுத்து சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு பகுதி எது? 23, 24 தான் சுரண்டலுக்கு எதிரான உரிமையை கூறும் இந்திய அரசியலமைப்பு. கீழ்கண்டவற்றுள் தவறாக குறிப்பிட்டுள்ளது கண்டுபிடி. விதி 15 பாகுபாட்டை தடுக்கும் உரிமை, கரெக்டு. விதி 19 கூட்டம் கூட்டு உரிமை உள்ளது, அதுவும் கரெக்டு. உயிர் வாழும் உரிமை எதுல வரும்? விதி 32 அரசியலமைப்பு மூலம் பரிகாரம் தேடும் உரிமை, அதுவும் கரெக்டு. உயிர் வாழும் உரிமை வந்து விதி வந்து 21ல வரும். சரிங்களா? ஸோ அது தவறு. அடுத்து ஒரு பொறுத்துக. இந்திய அரசு கணக்கு தணிக்கை தலைவர் ஆர்டிகல் வந்து 148, நிதி ஆணையம் ஆர்டிகல் வந்து 280, நிர்வாக தீர்ப்பாயம் ஆர்டிகல் வந்து 323, அதாவது 323ல ஏ, மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் 315. சரிங்களா? ஸோ இதை பொறுத்துக்க பண்ணு. ஆன்சர் வந்து சி 3241. அடுத்து இந்தியாவின் முதன் முதலில் இனவாரியாக தனி பிரதிநிதித்துவத்தை அறிமுகப்படுத்திய சட்டம் வந்து இந்திய அரசு சட்டம் 1909. இந்திய அரசு சட்டம் 1909. இந்திய ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் அமைப்பு வந்து தேர்வர் குழு, அதாவது எலக்ட்ரல் காலேஜ் இங்கிலீஷ், தமிழ்ல வந்து தேர்வர் குழு. சட்டத்தின் ஆட்சி பற்றி தவறான கூற்று எது? சரிங்களா? அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதின்னு சொல்றது தவறான கூற்று. சட்டத்தின் முன் அனைவரும் சமம், சட்டம் எழுச்சி, சட்டமே மேன்மையானது, எல்லாமே கரெக்டு. அதிகாரிகளுக்கு சிறப்பு தகுதி வந்து தவறானது. கீழ்கண்டவற்றில் பாராளுமன்ற முறையில் இல்லாதது எது? பெரும்பான்மை கொண்ட கட்சியின் ஆட்சி தான் ஆட்சி அமைப்பாங்க. பிரதமர் தலைமை இங்க இருக்கும். கீழவை கலைக்கும் அதிகாரம் உண்டு, மேலவை கலைக்க முடியாது. ஒற்றை தலைமைன்னு சொல்றாங்க, ஒற்றை தலைமை கிடையாது. சரிங்களா? சிங்கிள் எக்ஸிகியூட்டிவ் கிடையாது. சரிங்களா? சிங்கிள் எக்ஸிகியூட்டிவ்னா என்ன சார்? சர்வாதிகார ஆட்சியில் தான் வரும், பாராளுமன்ற முறையில வராது. அடுத்து 1969இல் டாக்டர் PV Rajamannar குழு ஏற்படுத்தப்பட்டது எதுக்கு? மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு. சரிங்களா? மத்திய மாநில உறவுகளை ஆராய்வதற்கு தான் PV Rajamannar குழு 1969இல் தமிழக அரசால் ஏற்படுத்தப்பட்ட குழு. இது மத்திய அரசு இல்ல, தமிழக அரசு. பிரிட்டன் பாராளுமன்றத்தில் இந்திய சுதந்திர சட்டம் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஜூலை 18 1947ல இந்திய சுதந்திர சட்டம் ஏற்படுத்தப்பட்டது. அமல்படுத்தப்பட்ட நாள் தான் வந்து ஆகஸ்ட் 15 1947. சரிங்களா? இந்திய அரசியலமைப்பு விதி 51A வானது எதை பற்றி குறிப்பிடுகிறது? கடமைகள், அடிப்படை கடமையை பற்றி குறிப்பிடுகிறது. சரிங்களா? பகுதி வந்து 4A. அரசியலமைப்பின் எந்த விதி இந்திய குடியரசுத் தலைவருக்கு லோக்சபாவில் ஆங்கிலோ இந்தியன் சமுதாயத்தை சார்ந்த 2 உறுப்பினர்களை நியமிக்க அதிகாரம் அளிக்கிறது? விதி வந்து 331, ஆர்டிகல் வந்து 331. ஆனா இது இப்போ ரீசெண்ட்ல இது தூக்கிட்டாங்க. சரிங்களா? ரெண்டு ஆங்கிலோ இந்தியர்கள், அது இப்ப கிடையாது. சரிங்களா?
நீதி புனராய்வு USA, நீதி புனராய்வுன்றது அமெரிக்கா. 1946இல் ஆங்கிலேயர்களால் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை தூதுக்குழு உறுப்பினர்கள் எத்தனை பேர்? 3 மெம்பர்ஸ். சரிங்களா? 3 பேர். யார் யாரு? கிரிப்ஸ் போர்டு, அலெக்சாண்டர், பெத்திக் லாரன்ஸ். சரிங்களா? 3 பேர். 6 முதல் 14 வயது வரையிலான குழந்தைகளுக்கு அரசு தீர்மானிக்கும் வழிமுறையில் இலவச மற்றும் கட்டாய கல்வி வழங்கலாம் என கூறும் இந்திய அரசியலமைப்பு விதி 21A. சரிங்களா? 21A, 21A. அகில இந்திய பணிகளின் தந்தை என்று அதிகாரப்பூர்வமாக அழைக்கப்படுவர் யார்? சர்தார் வல்லபாய் படேல். அதே ஆங்கிலேய காலத்தில் அகில இந்திய பணியின் தந்தை என்று சொன்னால் காரன் வாலிஸ். 59 அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1988 மக்களின் எந்த உரிமை மீது தடைகளை விதித்தது? 59 அரசியலமைப்பு சட்ட திருத்தம் 1988 மக்களின் எந்த உரிமை மீது தடைகளை விதித்தது? தனிநபரின் வாழ்வு மற்றும் சுதந்திர உரிமை. இந்தியாவில் உள்ள மத்திய நிர்வாக தீர்ப்பாயத்தினுடைய அமர்வுகளின் எண்ணிக்கை 17. எது சரியாக பொருந்தவில்லைன்னு கேட்டிருக்காங்க. விதி 280 நிதி ஆணையம் சரி. விதி 315 மத்திய தேர்வு ஆணையம் UPSC அதுவும் சரி. விதி 324 தேர்தல் ஆணையம் அதுவும் சரி. விதி 328 தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் தவறு. சரிங்களா? தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய ஆணையம் வந்து 330 மற்றும் 332 SC ST. அரசியலமைப்பின் 42வது சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு 1976. 1976 42 குறு அரசியலமைப்புன்னு சொல்றாங்க. இந்திய உச்ச நீதிமன்றம் அமைந்துள்ள இடம் புதுடெல்லி, டெல்லி. மைய ஊழல் தடுப்பு ஆணையாளரை நியமனம் செய்பவர் குடியரசுத் தலைவர். சிபிஎஸ்சியோட கமிஷனர் யார் நியமனம் செய்வாங்கன்னா குடியரசுத் தலைவர். 52வது அரசியலமைப்பு திருத்தம் 1985 எதை குறிக்கிறது? கட்சி தாவல் தடை சட்டம். இதோட திருத்தம் எந்த வருஷம் வந்தது, எந்த சட்ட திருத்தம்னு அதையும் சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க. ராஜ்யசபையில் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர். ராஜ்யசபா கலைக்க முடியாத அவை. சரிங்களா? 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுகின்றனர். மாநிலங்களவை அவையின் மொத்த உறுப்பினர்கள் எண்ணிக்கை 250. உயர் நீதிமன்ற நீதிபதி எத்தனை வயது வரை பதவி வகிப்பார்? 62. அதே உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதினா 65. பொறுத்துக. வரவு செலவு கூட்டத்தொடர் பிப்ரவரி, பருவகால கூட்டத்தொடர் ஜூலை, பண மசோதா மக்களவையில் தாக்கல் செய்ய முடியும். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர். வரவு செலவு கூட்டத்தொடர் பிப்ரவரி, பருவகால கூட்டத்தொடர் ஜூலை, பண மசோதா மக்களவையில் தாக்கல் செய்ய முடியும். குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர். தமிழ்நாட்டில் பஞ்சாயத்து ராஜ் சட்டம் எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? 1958. இந்திய அரசியலமைப்பில் சொத்துரிமை அடிப்படை உரிமை நீக்கம் செய்யப்பட்ட சட்ட திருத்தம் 44வது சட்ட திருத்தம் மொரார்ஜி தேசாய் பீரியட்ல.
இந்திய அரசியலமைப்பில் உள்ள அடிப்படை உரிமைகளின் எண்ணிக்கை 6. சரிங்களா? 19, ஆர்டிகல் 19ல அடிப்படை உரிமைகள் எண்ணிக்கை வந்து 6. இந்திய நாடாளுமன்ற ஈரவைகளை கொண்டதாகும். கீழே மக்களவையும் மேல மாநிலங்களவை சொன்ன போத் ஏ மற்றும் 2 உண்மையாக, 6 என்பது ஏ சரியான விளக்கம். இது வந்து ஸ்கூல் புக்ல 11வது புக்ல இருக்குது. சரிங்களா? புக் பேக் கொஸ்டின் அப்படியே கேட்டிருக்காங்க. பின்வரும் வினைகளை எது சரியானதல்ல அல்லது எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. எது சரியானதல்ல தவறு. கூட்டாட்சி முறை மத்திய அரசாங்கத்தின் உயரிய தன்மை தவறு. சரிங்களா? கூட்டாட்சி முறை என்று மத்திய மாநில பங்களிப்புன்னு வரணும். எழுதப்பட்ட அரசியலமைப்பு விதிமுறைகள் நூல் வடிவில் எழுதப்பட்ட இருக்கின்றன. சரி, இங்கிலாந்திலிருந்து எழுதப்படாத அரசியலமைப்பு உள்ளது. பிரான்ஸ், அமெரிக்கா, இந்தியால எழுதப்பட்ட அரசியலமைப்பு. நாடாளுமன்ற முறை அரசாங்கம், மக்களவை மற்றும் மாநிலங்களவை. சமத்துவ உரிமை வந்து அடிப்படை உரிமை. எல்லாமே சரி. ஃபர்ஸ்ட் ஒன் தான் தவறு. கூட்டாட்சி முறை வந்து தவறு. நிதி ஆயோக்கின் தலைவர் பிரதம மந்திரி. மாநிலங்களவையின் மொத்த உறுப்பினர் எண்ணிக்கை 250. நிதி மசோதாக்களை மாநில அவை எத்தனை மாநிலங்களவைன்னு சொல்லினா அது மாநிலவை தப்பா கொடுத்தாங்க. நிதி மசோதா மாநிலங்களவை எத்தனை நாட்கள் மட்டும் தாமதப்படுத்தலாம்? இது ஒரு நேரத்தில் ரிப்பீட்டட் கொஸ்டின், 14 நாட்கள். இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? இந்திய தலைமை தேர்தல் ஆணையரின் அதிகாரங்கள் யாருக்கு இணையானது? உச்ச நீதிமன்ற நீதிபதிக்கு. இந்திய அரசியலமைப்பின் ஒரு பின்வரும் கூட்டுகளை கவனத்தில் கொள்க. அடிப்படை கடமைகள் என்பதுன்னு கேட்டிருக்காங்க. அடிப்படை கடமைகள் என்பது என்னன்னு கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் ஒரு பகுதியாக எப்போதும் இருந்தது. அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. இது இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட தவிர்க்க முடியாத ஆணையாகும். சரிங்களா? அப்ப இது வந்து ஃபர்ஸ்ட் அரசியலமைப்பு கொண்டு வரும்போது இருந்ததா? கிடையாது. சரிங்களா? இது ஒரு 42வது அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின்படி தான் சேர்க்கப்பட்டது. சரிங்களா? அப்ப அது இது வந்து முதன்மை கிடையாது. அரசியலமைப்பு சட்டத்திட்டத்தின் மூலம் சேர்க்கப்பட்டது. அப்ப அது கரெக்ட். இது இந்திய குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட தவிர்க்க முடியாத ஆணையாகும். அதுவும் சொல்லல. கம்பல்சரி நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்லாம் சொல்லல. கம்பல்சரி இது நீங்க வந்து பின்பற்றணும் அப்படின்னா மக்களுக்கு இது பண்ணல. ஸோ ரெண்டாவது மட்டும்தான் கரெக்ட். மாநிலங்களவை கூட்டங்களுக்கு தலைமை தாங்கி நடத்துவர் வந்து இது துணை குடியரசுத் தலைவர். சரிங்களா? மாநிலங்களவைனா துணை குடியரசுத் தலைவர், அவரு தான் வந்து தலைமை தாங்குவார். ஜம்மு காஷ்மீர் மாநிலம் எந்த விதிப்படி தனி அரசியலமைப்பு பெற்றுள்ளது? ஆர்டிகல் 370, விதி 370. அதை இப்ப தூக்கிட்டாங்க. நீதிபதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படும் முறை மோசமானது என கூறியவர் லாஸ்கி. கீழ்வருவனவற்றில் எது பாராளுமன்ற முறை பாராளுமன்ற அரசாங்க முறையின் சிறப்புத்தன்மை? குடியரசுத் தலைவர் உண்மையான நிர்வாக தலைவர் ஆவார். தனி பொறுப்பு, கூட்டு பொறுப்பு, வலிமையான நீதித்துறை. கூட்டு பொறுப்பு தான் பாராளுமன்றம். சரிங்களா? கூட்டு பொறுப்பு தான் பாராளுமன்றம். லோக்சபா, ராஜ்யசபா, பிரசிடென்ட் 3 பேர் சேர்ந்தது தான்.
பாராளுமன்ற அரசாங்க முறையில் அமைச்சரவையின் உறுப்பினர்கள் யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள்? சரிங்களா? யாருக்கு கூட்டு பொறுப்புடையவர்கள்னா பாராளுமன்றத்திற்கு தான் பொறுப்புடையவர்கள். இந்தியாவில் எப்போது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டன? இது 11th புக்ல இருக்கு. சரிங்களா? 1998, 1998, 11th புக்ல உள்ள கொஸ்டின் இது. லோக் ஆயுக்தா அமைப்பை முதன் முதலாக நடைமுறைக்கு கொண்டு வந்த மாநிலம் வந்து மகாராஷ்டிரா. இது வந்து குரூப் 1 கொஸ்டின், இப்போ திரும்பவும் கேட்டிருக்காங்க. ரீசன்ட் குரூப் 1ல கேட்ட கொஸ்டின், அதான் ரிப்பீட்டட் கொஸ்டின் திரும்ப வந்திருக்கு. முகவரியின் நோக்க தீர்மானத்தை யார் கொண்டு வந்தார்? ஜவஹர்லால் நேரு. சரிங்களா? ஜவஹர்லால் நேரு தான் நோக்க தீர்மானத்தை கொண்டு வந்தார். அரசு பணியாளருக்கு எந்த சரத்து அரசியலமைப்பு சட்ட பாதுகாப்பு அளிக்கிறது? விதி வந்து 311, சரத்து வந்து 311. அடுத்து ஒரு பொறுத்துக. பொருளாதார மறு ஆய்வுக்குழு 1983, LK ஜா. காவல் சட்ட வரைவு குழு, காவல் சட்ட வரைவு குழு சோலி சோராப்ஜி. பஞ்சாயத்து ராஜ் அமைப்பு குழு 1978 அசோக் மேத்தா. மத்திய மாநில உறவு குழு 1983 RS Sarkaria. இதை பொறுத்துக்கு சரியான விடை. கீழ்வரும் எந்த மசோதாவை பாராளுமன்றத்தில் தனித்தனியாக கொண்டு வந்து பெரும்பான்மை வாக்கு பெற வேண்டும்? அரசியலமைப்பு திருத்த மசோதா. சரிங்களா? மற்ற பில்லா பண மசோதாலாம் லோக்சபா தான், தனியார் மசோதா ரெண்டு அவையிலும் பண்ணலாம், பெரும்பான்மை தேவையில்லை. அது பொறுத்து. கூட்டாட்சி அரசாங்க முறைக்கு எது சிறப்பு அம்சம் இல்லைன்னு கேட்டிருக்கலாம். எழுதப்பட்ட அரசியலமைப்பு, சுதந்திரமான நீதிமன்றம், ஈரவை சட்டமன்றம், கூட்டாட்சி. ஒற்றை அரசாங்கம் தான், அது கிடையாது, சிறப்பு அம்சம் கிடையாது. தகவல் அறிவு உரிமை சட்டப்படி எத்தனை நாட்கள் தகவல் வழங்க வேண்டும்? 30 நாட்கள். சரிங்களா? October 2005 RTI, 12 October 2005 RTI வந்து வெளியே நடைமுறைப்படுத்தப்பட்ட நாள். கீழ்கண்டவற்றில் நிதி சம்பந்தப்பட்ட அவசர நிலை பிரகடனம், நிதி பிரகடனம் பார்த்தா நிதி அவசர நிலை பிரகடனாலே விதி 360. மாவட்ட நீதிபதிகளை நியமிப்பது ஆளுநர். தேசிய உறுதிமொழி முதன் முதலில் எந்த மொழியில் உருவாக்கப்பட்டது? தெலுங்கு. தேசிய உறுதிமொழி தெலுங்கு. மக்களாட்சி என்ற சொல்லை முதன் முதலாக பயன்படுத்தியவர் யார்? ஹெரோடோட்டஸ். மக்களாட்சி வந்து ஹெரோடோட்டஸ். இது ஸ்கூல் புக்ல உள்ளதுதான், எல்லாமே ஸ்கூல் புக்ல உள்ளது. மெயினா உள்ள அப்படியே லைன் அப்படியே வச்சோம். இந்திய அரசியலமைப்பில் அதிகார பங்கீடு எந்த சட்டத்தின் அடிப்படையில் வழங்கப்பட்டுள்ளது? கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்ட், அதாவது இந்திய அரசாங்க சட்டம் 1935. இந்திய அரசாங்க சட்டம் 1935. இந்திய அரசியலமைப்பின் எந்த பகுதியில் மாநில அரசாங்கம் பற்றி விவரிக்கப்படுகிறது? பகுதி. சரிங்களா? ஆறாம் பகுதி. ஆறாம் பகுதி மாநில அரசு, ஐந்தாம் பகுதி மத்திய அரசு, நான்காம் பகுதி DPSP, மூன்றாம் பகுதி ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் சொல்லக்கூடிய அடிப்படை உரிமைகள்.
எது பாராளுமன்ற அரசாங்க முறையில் நிர்வாகத்துறைக்கு கூட்டு பொறுப்பாக திகழ்கிறது? பாராளுமன்றம் தான். சட்டத்தின் ஆட்சி ஏவி டெய்சி. ஸ்கூல் புக்ல உள்ள அப்படியே டைரக்ட் கொஸ்டின். சட்டத்தின் ஆட்சினால யாருன்னா ஏவி டெய்சி. பொது உடைமை அரசு நிலவாத நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. நிலவாத நாடுன்னு கேட்டிருக்காங்க. நிலவர நாடுனா சீனா, கியூபா, ரஷ்யா, வடகொரியாலாம் பொது உடைமை அரசு. ஜப்பான் தான் வந்து கார்பரேட் அரசு. அதான் என்ன சொல்றது, தாராளமய அரசு. குடிமக்களின் அடிப்படை கடமைகள் பற்றி விளக்கும் அரசியல் திருத்தம் 42 1976 ஸ்வரன் சிங் கமிட்டி, இந்திரா காந்தி பீரியட்ல. பூஜ்ய நேரம் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஆண்டு 1962. பார்லிமெண்ட்ல 0 ஹவர்னு சொல்லுவாங்க. சரிங்களா? பாராளுமன்றத்தில் பண மசோதா அறிமுகப்படுத்த யாருடைய முன் அனுமதி தேவைப்படுகிறது? ரிப்பீட்டட் கொஸ்டின். குடியரசுத் தலைவர். பண மசோதா அறிமுகப்படுத்தினா குடியரசுத் தலைவர் முன் அனுமதி தேவை. பண மசோதான்னு சொல்ற சான்றளிப்பவர் யாருன்னா சபாநாயகர். பண மசோதாவை நிதி அமைச்சர் மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். அதுவும் வந்து மக்களவையில் மட்டும்தான் தாக்கல் செய்ய முடியும். ஆளுநர் நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். அவசர சட்டங்களை வெளியிடுவர் யாருன்னா இந்த இதுல ஆப்ஷன்ல வந்து ஆளுநர், அது குடியரசுத் தலைவர் இருந்தா குடியரசுத் தலைவர். சரிங்களா? ரெண்டு பேரும் யாராவது பண்ணலாம். எந்த நாட்டின் நிர்வாக சிறப்பு கூறுகளால் நிழல் அமைச்சரவை அமைந்துள்ளது? பிரிட்டன். சரிங்களா? பிரிட்டன் தான் நிழல் அமைச்சரவை. இந்திய அரசால் முதல் செம்மொழியா தமிழ் மொழி அறிவிக்கப்பட்ட ஆண்டு 2004. ஃபர்ஸ்ட் தமிழ் முதல் செம்மொழின்னு சொன்னது தமிழ் தான். ராஜ்யசபா என்பது பாராளுமன்றத்தின் மேலவை. செழுமை அடுக்கினார் எனும் கருத்தானது முதன் முதலில் அறிமுகப்படுத்தப்பட்ட வழக்கு இந்திரா சகானி வர்சஸ் இந்திய யூனியன். இந்திரா சகானி வர்சஸ் இந்திய யூனியன். செழுமை அடுக்கினர், அதான் என்ன சொன்னா கிரிமி லேயர்னு சொல்லுவாங்க ஓபிசில. அதான். முதல் திருத்த சட்டத்தை பற்றிய வாக்கியங்களில் எது எவை உண்மையானது? முதல் திருத்த சட்டம் 1952 இயற்றப்பட்டது. தவறு. 51 இயற்றப்பட்டது. 50 51 இயற்றப்பட்டது. முதல் திருத்த சட்டம் முதல் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது. அது சரி. 51க்கு முன்னாடி, 50லயே அதான் சாரி. முதல் திருத்த சட்டம் முதல் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது. சரி. இது தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. சரி. ஆமா, அதான் எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி இயற்றினாங்களே, அதனால தற்காலிக பாராளுமன்றம். இந்திய பாராளுமன்றம் செயலாட்சி அலுவலர் மீது தனது நிதி சார்ந்த கட்டுப்பாட்டை செலுத்தும் இவர் வழியே ஆகும். யார் வழியா செலுத்துறாங்க? காம்ட்ரோலர் அண்ட் ஆடிட்டர் ஜெனரல், அதாவது இந்திய தலைமை கணக்கு மற்றும் தணிக்கை அலுவலர். அவர் தான் வந்து நிதி சார்ந்த கட்டுப்பாடுக்கு அதிகாரம் மிக்கவர். இந்திய தலைமை தணிக்கையாளர் எந்த விதியின்படி குடியரசுத் தலைவர் நியமனம் செய்கிறார்? விதி 148. சரியான வாக்கியத்தை எழுத சொல்றாங்க.
உறுப்பு 308 முதல் 314 வரையிலான அரசியல் சட்டம் அகில இந்திய பணிகளை பற்றி கூறுகிறது. சரி. உறுப்பு 308 முற்றிலும் ஜம்மு காஷ்மீர் விவகாரங்களுக்கானது. தவறு. 370 அது. பாராளுமன்றம் அகில இந்திய பணிகள் சட்டத்தை 1952ஆம் ஆண்டு இயற்றியது. தவறு. உறுப்பு 312 பாராளுமன்றம், அதை குறிப்பிட்டு சொன்னா மாநிலங்களவைக்கு புதிய அகில இந்திய பணியை உருவாக்க அதிகாரம் அளிக்கிறது. சரி. சரிங்களா? இங்க பாராளுமன்றம் கொடுத்தாலும் அது சரிதான். ஸோ 1 and 4 சரி. அரசியல் சாசன விதி 30-73 அரசியல் திருத்த சட்டத்தில் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. 243B. சரிங்களா? 243B. 73னா 243 வரும், 74னா 244 வரும். சரிங்களா? அதனால நோட் பண்ணி படிங்க. தவறா டக்குன்னு ஆன்சர் அவசரப்பட்டு பண்ணிட்டாங்க. 42 கிடையாது, 45 கிடையாது. ஏன்னா 73 74 வந்து எதுக்கு ரிலேட்டடா வரும்னா 243க்கும், சாரி 243க்கு மட்டும்தான் வரும். 244க்கே வராது. 243 மட்டும் தான் வரும். ஏன்னா 243லேருந்து ஆரம்பிச்சு 243 ZT முடியும். சரிங்களா? கீழ்வர்கள் யார் இலாக்கா இல்லாத மத்திய அமைச்சராக? ரிப்பீட்டட் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. என் கோபாலசாமி ஐயங்கார். நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் தொடர்பாக பின்வருவனவற்றில் எவை சரியல்ல? நாடாளுமன்றம் 3 விதமான அவசர நிலை பிரகடனத்தை விதிக்கலாம். சரி. நாடாளுமன்றம் மாநில சட்ட மேலவை நீக்க முடியாது. தவறு. மாநிலங்களின் எல்லைகளை மாற்ற முடியும். சரி. உயர் நீதிமன்றத்தை 2 அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் ஏற்படுத்தலாம். அதுவும் சரி. அப்ப மாநில சட்ட மேலவை நீக்க முடியாதுன்றது தவறு. ஜல்லிக்கட்டு ஏறு தழுவுதல் விளையாட்டு என்ற தமிழின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு இந்திய அரசமைப்பின் டேஷ் விதியின்படி பாதுகாப்பு அளிக்கப்பட்டுள்ளது. விதி வந்து 29ல 1 கலாச்சார விதி. அரசியலமைப்பு நிர்ணய சபை பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் படேல். பிராந்திய அரசியலமைப்பு கமிட்டியின் தலைவராக இருந்தவர் யாருன்னா வல்லபாய் படேல். கீழ்கண்டத்தில் எவர் வரைவு குழுவில் உறுப்பினராக இடம்பெறவில்லை? கே முன்ஷி இருந்தாரு, அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயர் இருந்தாரு, கிருஷ்ணமாச்சாரி இருந்தாரு, பட்டாபி சீதாராமையா வரமாட்டார். இவர் வந்து அது லாங்குவேஜ் ப்ராவின்ஷியல் கமிட்டி, மாநில மொழி ஆணையக்குழு, அந்த இதுல வந்திருப்பார். அரசியல் சட்டம் என்பது சட்டமன்றங்களால் உருவாக்கப்பட்டதில்லை, மாறாக அம்மன்றங்களுக்கான ஆதாரம் மூலமாகும். வரன்முறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம் என்பதன் மீதான நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து முகிழ்த்தெழுகிறது. ரெண்டுமே கரெக்ட் தான். ஏன்னா சட்டமன்றங்களா அது உருவாக்கப்படலை, அதுதான் ஆதாரம், சட்டமன்றங்களுக்கு ஆதாரம் கரெக்ட் தான். நம்பிக்கை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து இதாகுது, வரைமுறைப்படுத்தப்பட்ட அரசாங்கம், ரெண்டுமே கரெக்ட். 1986ஆம் ஆண்டில் மக்களாட்சி மற்றும் மேம்பாட்டிற்காக பஞ்சாயத்து நிறுவனங்களை புத்துயிர்ப்பிக்க அமைக்கப்பட்ட குழு தான் வந்து எல்எம் சிங் குழு. 86ல எல்எம் சிங் குழு. ஃபர்ஸ்ட் பல்வந்த் ராய் குழு, 2 அசோக் மேத்தா குழு, 3 வந்து GVK Rao குழு, 4 வந்து எல்எம் சிங்கி குழு. அரசியலமைப்பின் முகவரியில் குறிப்பிடப்பட்ட கொள்கையின் சரியான வரிசை: இறையாண்மை, சமதர்ம, சமய சார்பற்ற, மக்களாட்சி, குடியரசு. சரிங்களா? மக்களாட்சி, குடியாட்சி, குடியரசுன்னு வரும், குடியாட்சின்னு கொடுத்துருக்காங்க. சரிங்களா?
அடுத்து பொறுத்துக. முதல் பட்டியல் வந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் பெயர்கள். 11ஆம் பட்டியல் வந்து பஞ்சாயத்து. 7ஆம் பட்டியல் வந்து மத்திய அரசு மற்றும் மாநிலங்களிடையான அதிகார பகிர்வு. 8ஆம் பட்டியல் வந்து மொழிகள், அதாவது ஷெடியூல்ஸ், இங்கிலீஷில் ஷெடியூல்ஸ்னு சொல்லுவாங்கல்ல அதுதான். சரிங்களா? ஸோ அதான் சரியானது. முதல் பட்டியல் மாநில மற்றும் யூனியன் பிரதேசங்கள் பெயர்கள், 11ஆம் பட்டியல் பஞ்சாயத்து, 7ஆம் பட்டியல் மத்திய அரசு மற்றும் மாநிலங்களுடைய அதிகார பகிர்வு, 8ஆம் பட்டியல் மொழிகள். அடுத்து ஒரு பொறுத்து கேட்டிருக்காங்க, இங்கிலீஷில் மட்டும் கொடுத்துருவோம், தேவையில்ல. சரி, அடுத்து ஒன்று, கீழ்கண்ட கூற்றுக்களை கருதுக, அதில் உள்ள தவறான கூற்றை கண்டறிக. சரிங்களா? யஷ்வந்த் வர்சஸ் மகாராஷ்டிரா என்ற வழக்கு கல்வி உரிமை சட்டத்தோடு தொடர்புடையதாகும். இது தவறான இருக்கு, இதெல்லாம் நம்ம தேவையில்லை. அந்த டைம்ல கரண்ட் அஃபேர்ஸ் கேட்ட கொஸ்டின். கீழ் வருவனவற்றில் எது சட்டத்தின் ஆட்சி? சட்டத்தின் ஆட்சி, இங்க கட்சியின் தமிழ் தப்பா இருக்கு. சட்டத்தின் ஆட்சி கிடையாது. நீதி சமத்துவம் வந்து சட்டத்தின் ஆட்சி கிடையாது. இயற்கை நீதி, நியாயமான செயற்பாடு, சமூகம் நடத்தப்படும் சூழல் எல்லாமே சட்டம். நீதி சமத்துவம் வந்து நீதி சம்பந்தமா வந்துடும், சட்டம் வராது. நீதித்துறையானது நிர்வாகத்துடன் எந்த கீழ்கண்ட சட்ட உறுப்பு மூலம் பிரிக்கப்படுகிறது? சட்ட உறுப்பு 50. சரிங்களா?